ஆனந்த் சுப்பிரமணியம் தனுசு ராசி அன்பர்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஐயா, இது அருமையான கேள்வி, ஃபேஸ்புக்கில் கேட்டிருக்கிறாரு. ஐயா, ராசி என்பது உடல், லக்கணம் என்பது உயிர். ஐயா, நீங்க பொதுவா உயிர் முக்கியமா உடல் முக்கியமா? உயிர் தான் முக்கியம், அதுதான் லக்னம். லக்னத்தை வச்சுதான் செவ்வாய் தோஷம் கணிக்கப்படுகிறது. லக்னத்தை வச்சுதான் 1ஆம் இடம், 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், இப்படி 12 இடத்தையும் பிரிக்க வர்றது. ராசியை வச்சு கிடையாது. இந்த ராசிக்கு சொல்ற ஜோசியம் அத்தனையும் பொய். இவங்கெல்லாம் உங்களை ஏமாத்துறாங்க. நீங்க ஏமாளிகள், உங்களை ஏமாத்துறோம் நாங்க. எப்படியா ராசிக்கு பொருந்தும்? ஏயா, கவலை வந்து ஒருத்தன் சீக்கிரம் சாவானா, நோய் வந்து சாவானா? கவலை வந்து தான் ஒருத்தன் மனுஷன் சீக்கிரம் சாவான். கொரோனா வந்தப்ப நோயில செத்தவன் 100க்கு 10 பேர் தான், பயந்து செத்தவன் 90 பேர். ராசிக்கு சொல்றது ஜோசியம் எல்லாம் பொய். அப்ப இந்தியாவில் 130 கோடி பேர்த்துல 12 கோடி பேர் தனுர் ராசிக்காரங்க இருக்கிறாங்க. அந்த 12 கோடி பேர்த்துக்கும் ஒரே பலன் தான் நடக்குமா? இவங்கெல்லாம் சொல்றாங்கன்னு நீங்களும் நம்புறீங்க. நான் என்ன பண்ணட்டும்? உங்களை என்னால காப்பாற்ற முடியாது. இவங்கெல்லாம் ஒரு 100 ஆட்டு மந்தைங்க மத்தியில நானும் ஒரு ஆட்டு மந்தையா ஆடா இருக்கிறேன். என்னால உங்களை கரையேற்ற முடியாது. ராசிக்கு சொல்ற ஜோசியம் அத்தனையும் பொய். லக்கணமே பேசும், லக்கணத்தை மீறி எதுவுமே வேலை செய்யாது. பொது பலன்கிறது 100ல ஒருத்தவங்களுக்கு தான் வேலை செய்யும். 1 லட்சம் பேர்த்துல 10 பேர்த்துக்கு தான் வேலை செய்யும். ஒரு 10 கோடி பேர்த்துல ஒரு 10 லட்சம் பேர்த்துக்கு தான் வேலை செய்யும். அது நானா இருக்கக்கூடாதான்னு கேட்கலாம். அது பொய், மறுநாள் மாறிடும். ஆனா உங்க ஜாதகத்துல ஓடுற திசா புத்தி காரகன் நல்ல ஜோசியரா இருந்தா சரியா கணிச்சு சொல்ல முடியும். ஜோதிடங்கிறது ஒரு யூகம், உண்மை அல்ல. நான் சொல்றது நடந்தாதான் உண்மை. நான் வந்து பயப்பில்லை, யாருக்கும் பயப்படுறதில்ல. ஜோதிடங்கிறது ஒரு யூகம், அடிப்படை, பேசிக். அதை உன்னுடைய யூகத்தினால அனுபவத்தினால இது இப்படித்தான் நடக்கும்னு சொல்லிட்டீங்கன்னா உறுதியா நடக்கும். ஐயா தனுர் ராசி நண்பரே, நீங்க என்கிட்ட 5 வருஷமா பேஸ்புக்கில் பாருங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த ராசிக்கு சொல்றது எல்லாமே பொய், பொய் தான். உண்மைன்னு நிரூபிச்சா நான் உங்களுக்கு 10,000 ரூபாய் சும்மா தரேன். அப்ப ஜாதகம் எதுக்கு பார்க்கணும்? நீங்க போய் நட்சத்திரத்தை சொல்லி ராசியை சொல்லி, ஐயா ஒரு பாட்டுல கண்ணதாசனே பாடியிருக்கார், ஒருவன் மனது 9. ஒரு ராசி கட்டத்துல 9 பிரிவு இருக்குது. ஒருவன் மனது 9, அதில் ஒளிந்து கிடப்பது 80. உருவத்தை பார்ப்பவன் மனிதன், உள்ளத்தை காண்பவன் இறைவன். உள்ளதை காண்பவன் இறைவன். நாங்கள் இறைவனுக்கு அடுத்தபடியா, இறைவன் அல்ல. ஜோசியரை நம்பாத, ஜோசியத்தை நம்பு, கடவுளை நம்பு, கடவுள்கிட்ட இருக்கிற நம்பாத.
நான் சொல்றது புரியுதுங்களா? ஜோசியத்தை நம்பு, ஜோசியரை நம்பாத. எங்க சுயநலத்துக்கு நான் உன்னை ஏமாத்த வேண்டியது வரும். ஆமா, உறுதியா ஏமாத்துவேன். என்னுடைய சுயநலத்துக்கு என்னை காப்பாத்திக்கிறதுக்கு உன்னை ஏமாத்துவேன். உன்னை காப்பாத்திக்கிறதுக்கு என்கிட்ட வந்தா என்னை காப்பாத்திக்கிறதுக்கு உன்னை ஏமாத்துவேன்.
ஆதிரன் தினேஷ்ங்கிறவங்க பேஸ்புக்ல கடகராசி கும்பலக்னம் ஆயிரம் நட்சத்திரம் எப்படி இருக்குன்னு தயவு செய்து கூறுங்கள்.
பரவாயில்ல தம்பி, அது பொதுவான பலன் செல்லாது. ஆயில நட்சத்திரம் கடகராசி கும்ப லக்னத்துக்கு செல்லாது. உன் ஜாதகத்துல ஒவ்வொரு கிரகமும் எங்க உட்காந்துருக்குதோ அதான் உண்மை. ஜோதிடத்துல ஆட்சியெல்லாம் ஆட்சியும் இல்லை, உச்சமெல்லாம் உச்சமும் இல்லை, நீச்சமெல்லாம் நீச்சமும் அல்ல, பகையெல்லாம் பகையும் அல்ல, நட்பெல்லாம் நட்பும் அல்ல, சமமெல்லாம் சமமும் அல்ல. ஒரு கிரகம் வந்து 108 பலன் செய்யும். இந்த அர்ச்சனை கோயில்ல பண்றது எதுக்கு தெரியுங்களா? 108 அர்ச்சனைய 108 பாதத்துக்கு தான். ஒரு நட்சத்திரம் 27 நட்சத்திரம், ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம், 4 27 108 வரும். 108 பாதத்துக்கு தான் அர்ச்சனை பண்றீங்க, பகவானுக்கு கிடையாது. ஒவ்வொரு நட்சத்திரத்து பாதத்துக்கும் ஒவ்வொரு அர்ச்சனை, அது அவங்க பகவான் பேரை சொல்லி பண்றாங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு என்ன விதிக்கப்பட்டதோ அந்த கர்மா நடந்தே தீரும். கர்மாவை எவனாலையும் மாற்ற முடியாது. பரிகாரங்கிறது பொய். விதிக்கப்பட்ட விதி நடக்கும். கோயிலுக்கு எதுக்கு போறதுன்னா அதை தாங்குற சக்தியை கடவுள்கிட்ட கேட்டுக்கலாம். ஆனா விதியை எவனாலையும் மாற்ற முடியாது. கர்மா அவ்வளவுதான்ப்பா. நீ ஜோசியம் பார்க்கறத விட பார்க்காம இருந்தா நிம்மதியா இருப்ப. ஜோசியம் பார்த்து குழப்பிக்கிறத விட ஜோசியம் பார்க்காம நிம்மதியா இரு. அதனால உனக்கு பலன் உண்டு. ஜோசியம்காரங்க உங்களை நீ உன்னை காப்பாத்திக்கிறதுக்கு என்கிட்ட வருவேன், நான் என்னை காப்பாத்திக்கிறதுக்கு உன்னை கொன்னுடுவேன், கொன்னுடுவையா. ஏ நீ பயந்தே செத்துருவ. ஜோசிட்டு போனா குழப்பி விட்டு உன்னை கொண்டு போடுவாங்க. ஏ ஜோசிக்காரெல்லாம் கடவுள் நினைச்சு உங்களை கொண்டுகிட்டு இருக்கிறோம். ஐயா இதெல்லாம் கொடுமை. இது ஒரு உதவி, இது ஒரு வழிகாட்டி சொல்லிட்டேன். சொல்றது புரியுதுங்களா? பார்த்து நடந்துக்குங்க தம்பி. ஆயிலை நட்சத்திரம் கடகராசி கும்பலக்கணம் யூடியூப் பேஸ்புக்கில் கேட்டது. தம்பி நான் சொல்றது கேளு தம்பி. கும்பலக்கணம் உனக்கு தகப்பனும் கடவுளும் எதிரி. தகப்பன் பேச்சை கேட்க முடியாது உன்னால, தகப்பனுக்கும் உனக்கும் ஒத்து வராது. நான் சொன்னது உண்மை. சொல்றது புரியுதா? உனக்கு தகப்பன்கிட்ட அனுசரிச்சு போ, இல்லைன்னா தகப்பன் உனக்கு அனுசரிக்க மாட்டார். நான் சொன்னது உண்மைன்னா நன்றி சொல்லு. நன்றி.